சுடிதாரு ப்ளவுஸு எப்படி தான் நம்ம கட்டிங் பண்ணி கரெக்டாக ஸ்டிச்சிங் பண்ணாலும் கையில் சுருக்கம் வந்துடுது. இந்த சுருக்கம் எதனால் வருது? நம்ம சரியாக தானே கட்டிங் பண்ணி கரெக்டாக தானே ஸ்டிச்சிங் பண்ணுறோம், அப்புறம் ஏங்க சுடிதார்லையும் ப்ளவுஸ்லையும் கை சுருக்கம் இந்த மாதிரி வருவதற்கு என்னதான் காரணம் அப்படின்னு நம்ம நிறையா பேர் மண்டையை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக நம்மளுடைய கட்டிங்கில் தவறு நடக்குதா அல்லது ஸ்டிச்சிங்கில் தவறு நடக்குதா அப்படிங்கிறத நம்மளுக்கு கண்டுபிடிக்க முடியலை. அதனால தான் இன்றைக்கி நம்ம நியூ ஃபேஷன் சேனலில் சுடிதார் கையையும் ப்ளவுஸு கையையும் தனித்தனியாக கட்டிங் பண்ணி உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். இப்போ இந்த லேடி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இந்த ப்ளவுஸு சுருக்கம் இல்லாமல் எவ்வளவு நீட்டாக இருக்குது, ஃபினிஷிங்காக இருக்குன்னு உங்களுக்கே தெரியுதா? இந்த மாதிரி கையில் சுருக்கம் வராமல் ரொம்ப நீட்டாக ஃபினிஷிங்காக சுடிதாருடைய கையையும் ப்ளவுஸோடைய கையையும் எப்படி கட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறத நியூ ஃபேஷன் சேனலில் ரொம்ப டீட்டெயிலாக இப்போ நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோவினுடைய முதல்ல நம்ம ஒரு ப்ளவுஸை எடுத்திருக்கோம். இந்த ப்ளவுஸ் அளவுக்கு தான், இந்த கையினுடைய அளவுக்கு தான் நம்ம சுருக்கம் வராமல் கட்டிங் பண்ணி எப்படி ஸ்டிச்சிங் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம்.
தைக்கிறதுக்கும் கட்டிங்க்கும் நிறைய சம்மந்தம் இருக்குது. கட்டிங்கை முறையாக கட்டிங் பண்ணால் மட்டும்தான் ஸ்டிச்சிங்கும் நம்மளுக்கு சுருக்கம் இல்லாமல் வரும். அதற்கு நம்ம லைனிங் எடுத்திருக்கோம். ஆக்சுவலாக இந்த ப்ளவுஸினுடைய எல்லா பார்ட்ஸையும் நம்ம கட் பண்ணி முடிச்சிட்டோம். கட் பண்ணியதற்கு பிறகு இப்போ கையினுடைய எக்ஸ்பிளைன் அப்படிங்கிறதுனால கையை மட்டும் நம்ம எடுத்திருக்கோம். பாருங்கள், கையினுடைய ஓப்பன் பகுதியை என்னுடைய ஆப்போசிட்டில் நான் போட்டுக்கிட்டேன். போட்டுக்கிட்டதுக்கப்புறம் எப்படி நான் சென்டரில் நீவுறேன் பாருங்கள். சென்டரில் நீவி முடிஞ்சதற்கு பிறகு கீழே நான் ஒரு கோடு போடுறேன். இந்த கோடு தான் நம்ம தைக்கிறதுக்கு உண்டான கோடு. சரியாக நான் ஒரு அரை இன்ச்சில் எடுத்துக்கிட்டேன். துணி அதிகமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். அடுத்து கையினுடைய உயரத்தை அளக்கிறேன் பாருங்கள். 7.5 இன்ச்சு இருக்குது. அந்த கஸ்டமர் வந்து அரை இன்ச்சு கை எக்ஸ்ட்ரா வேணும்னு கேட்டாங்க. அப்போ 8 இன்ச்சு நம்ம வைக்கணும். 8 இன்ச்சு வைக்கணும் அப்படின்னா ஷோல்டரில் தைக்கும் பொழுது அரை இன்ச்சு போயிடும். அப்போ நம்ம 8.5 இன்ச்சு மார்க் பண்ணணும். நல்லா கவனிங்க. இந்த கஸ்டமருக்கு 7.5 இன்ச்சு தான் கையினுடைய உயரம். அரை இன்ச்சு அவங்க எக்ஸ்ட்ரா கேட்டாங்க. 8 இன்ச்சு அப்போ நம்ம மார்க் பண்ணணும். ஆனால் 8 இன்ச்சில் நம்ம மார்க் பண்ணலை. அரை இன்ச்சு தைக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா விடணும். அதனால சரியாக 8.5 இன்ச்சில் நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம். அதே மாதிரி இந்த பக்கமும் 8.5 இன்ச்சில் நம்ம மார்க் பண்ணுறோம் பாருங்கள். இந்த 8.5 இன்ச்சையும் இந்த பக்கமும் 8.5 இன்ச்சு சரியாக மார்க் பண்ணிக்கிட்டோம். மார்க் பண்ணியதற்கு பிறகு நம்ம அப்படியே மார்க் பண்ண இடத்துலேருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்குருவோம். கை கட்டிங்கை நன்றாக கவனிங்க. சுருக்கம் வராமல் எப்படி கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணணும் அப்படிங்கிறத நான் ரொம்ப தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், அந்த 8.5 இன்ச்சு கோடு போட்டோம் பாருங்கள். அந்த இடத்துலேருந்து 2.5 இன்ச்சில் நான் ஒரு மார்க் பண்ணேன். 2.5 இன்ச்சில் மார்க் பண்ணி அங்கேயும் நம்ம ஒரு கோடு போட்டுக்கிட்டோம். கோடு போட்டதற்கு பிறகு கையினுடைய கீழ்ப்பகுதி லூஸு எந்த அளவுக்கு கையில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணுறோம் பாருங்கள். சரியாக 6 இன்ச்சில் இருக்குது பாருங்கள். கரெக்டாக 6 இன்ச்சில் உங்களுக்கு டேப்பை திருப்பி காமிக்கிறேன். சரியான முறையில் இருக்குது. 6 இன்ச்சுனா 6 6 12. இப்போ நம்ம 6 இன்ச்சு இங்கே வச்சுக்கிருவோம். வச்சதற்கு பிறகு தைக்கிறதுக்கு ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைக்கணும் பாருங்களேன். அதுக்கு ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு 7 இன்ச்சில் நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணியதற்கு பிறகு அப்படியே கிராஸாக ஒரு கோடு போடுறேன் பாருங்கள். அதே மாதிரி இரண்டு சைடும் கோடு போடுறேன். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல நம்ம ஜாயிண்ட் போடுற மாதிரி தான் இருக்கும். துணி எக்ஸ்ட்ரா வேணும், அதனால கரெக்டாக ஜாயிண்ட் போட்டு தான் தைக்கணும் பாருங்கள். அடுத்து நான் கையை வரைய போகிறேன். கையை நான் எந்த அளவுக்கு சேஃபாக சரியாக வரைகிறேன் அப்படிங்கிறத நீங்களே கவனித்து பாருங்கள். இந்த அளவுக்கு கரெக்டாக நான் இப்போ வரைஞ்சிக்கிட்டேன். இதற்கு அடிஸ்கேல் இருக்குது, நீங்கள் வாங்கி பயன்படுத்தி அதே மாதிரி வரைஞ்சி கட்டிங் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எப்படி வரைஞ்சிருக்கோமோ அதே மாதிரியே கட்டிங் பண்ணுறேன் பாருங்கள். கையினுடைய கட்டிங் ஒரு ப்ளவுஸில் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம கை கட்டிங் பண்ணும்போது சில தவறுகள் பண்ணணும் அப்படின்னாலே கை மட்டும் இல்லை, ஷோல்டரு, அந்த முன்பகுதி கிராஸ் எல்லாமே லூஸ் வருவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். இப்போ பாருங்கள், சென்டர்லையும் தைக்கக்கூடிய இடங்கிறதுலையும் நான் அர்க்காத்து பண்ணிக்கிட்டேன். அர்க்காத்து பாருங்கள், அந்த இடத்துல மடிக்கிறதுக்கு உண்டான அர்க்காத்து. இப்போ பாருங்கள், நான் கையை உங்களுக்கு அப்படியே ஃபுல் வியூவில் காட்டுறேன் பாருங்கள். நான் எடுத்துட்டேன், கையை பிரிச்சுட்டேன் பாருங்கள். ஃபுல் வியூவில் காமிக்கிறேன் பாருங்கள். அடுத்து நம்ம முன்பகுதியில் குடையணும். ஆக்சுவலாக கையினுடைய முன்பகுதியில் எந்த மாதிரி குடையிறோம் அப்படிங்கிறது தான் கையினுடைய ஃபிட்டிங்கே இருக்குது பாருங்கள். நான் எந்த ஷேப்பில் சரியாக குடையிறேன் அப்படிங்கிறத கரெக்டாக பாருங்கள். கரெக்டாக குடஞ்சி எடுத்துட்டேன். இப்போ குடஞ்சதற்கு பிறகு நான் எந்த அளவுக்கு எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அர்க்காத் பண்ணிக்கிட்டோம். இது வந்து முன்பகுதியில் வரணும் அப்படிங்கிறதுனால அந்த அர்க்காத்தை அடையாளமாக பண்ணிக்கிட்டோம். சென்று அர்க்காத்தும் ரொம்ப தெளிவாக பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ பாருங்கள், கையினுடைய அந்த அட்மாஸ்பியர் எந்த அளவுக்கு சரியாக வந்துருக்குன்னு பாருங்கள். கையில் கரெக்டாக நான் குடஞ்சிருக்கேன் பாருங்களேன். ஆக்சுவலாக ஹாம்கோல் பகுதியில் தைக்கக்கூடிய இடத்துல 4 கையினுடைய பகுதியும் ஒன்றாக இருக்கும். அங்கே எதுவுமே முன்ன பின்ன இருக்காது பாருங்களேன். இப்படி தான் இருக்கணும். இப்படி குடஞ்சி கட்டிங் பண்ணால் மட்டும்தான் கையுமே முன்ன பின்ன வராமல் ஒரு பக்கத்து இழுத்துக்கிறாமல் லூஸ் உழுகாமல் சரியாக இருக்கணும். கீழே அர்க்காத்தும் சரியாக இருக்குது, மேலே இருக்கக்கூடிய 4 பீஸுகளும் சரியாக இருக்குது. இப்போ பாருங்கள், கையை நம்ம முறையாக கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். ப்ளவுஸினுடைய ஒரிஜினல் துணியை நம்ம எடுத்துக்கிட்டோம். லயனிங் துணியில் ஒரிஜினல் அளவை வச்சு கட்டிங் பண்ணியதற்கு பிறகு இப்போ நம்ம ஒரிஜினல் துணியிலையும் அந்த சைடும் இந்த சைடும் ஜாயிண்ட் போடுற மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலாக லயனிங் வித் ஒரிஜினல்லையும் இரண்டு சைடும் ஜாயிண்ட் போட்டு தான் நம்ம ஸ்டிச்சிங் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம லயனிங்கில் இருந்து 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு கையை கட்டிங் பண்ணுறோம். கையினுடைய அட்மாஸ்பியர் ரொம்ப முக்கியம். ப்ளவுஸில் கை ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் நம்ம எந்த அளவுக்கு சரியாக கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம கையில் சுருக்கம் வராமல் எப்படி தைக்கிறதுன்னு பார்த்துறோம். இப்போ நம்ம கையை கட்டிங் பண்ண பாருங்க, அந்த ப்ளவுஸினுடைய பேக் பகுதியை தச்சு முடிச்சிட்டோம். பேக் பகுதியை தைச்சதற்கு பிறகு எல்லாம் சரியாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கிட்டேன். அடுத்து பாருங்கள், ஃப்ரண்ட்டு பகுதியையும் நம்ம தச்சு முடிச்சிட்டோம். பெல்ட்டு, ஊக்குப்பட்டி எல்லாத்தையுமே போட்டு தச்சு முடிச்சிட்டோம். இப்போ நம்ம ஷோல்டரை வந்து ரெண்டு சைடும் நான் பிரித்து வச்சுருக்கேன் பாருங்கள்.
ரெண்டு ஷோல்டரையுமே நான் பிரித்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணதுலேருந்து ரொம்ப தெளிவாக எப்படி சுருக்கம் வராமல் கையை ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ நான் ஷோல்டரை எந்த மாதிரி ஜாயின் பண்ணுறேன் அப்படிங்கிறத பாருங்கள். நான் ஷோல்டர் ஜாயின் பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னா வெளியில் பிசுறுகள் தெரியாத அளவுக்கு ரொம்ப சூப்பராக ஜாயின் பண்ணலாம். இப்போ நம்ம ஷோல்டரை ஜாயின் பண்ணும் பொழுது எந்த அளவுக்கு தையல் போடுறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சரியாக நான் அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிட்டேன். அரை இன்ச்சில் தான் நம்ம தையல் போட போகிறோம். எல்லா டெய்லருமே எல்லாருமே ஷோல்டரினுடைய தையலுக்கு அரை இன்ச்சு விட்டு தான் கட்டிங் பண்ணுவோம். அதே மாதிரி தான் நானும் அரை இன்ச்சு விட்டு கட்டிங் பண்ணி அதே அரை இன்ச்சு அளவுக்கு தான் தைக்கிறேன். அரை இன்ச்சிலேருந்து குறைஞ்சிடக்கூடாது. அப்படி குறைஞ்சிச்சு அப்படின்னா ஷோல்டர் லூஸ் கண்டிப்பாக வந்துடும். ஷோல்டர் லூஸ் வந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன தான் பர்ஃபெக்டாக கையை கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணாலும் ஷோல்டர் லூஸ் வந்துருச்சுன்னா கையிலையும் சுருக்கம் வரதான் செய்யும். இப்போ இரண்டாவது ஷோல்டரும் அரை இன்ச்சு நான் வந்து அளவு பார்த்து கரெக்டாக ஸ்டிச்சிங் பண்ணுறேன். இந்த அளவு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இப்போ நம்ம கையை கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணுற வீடியோவில் கடைசி வரைக்கும் நிறைய மெத்தடுகளை சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஓட விடாமல் பார்த்தீங்கன்னா தான் இதற்கு ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம கரெக்டான முறையில் ஷோல்டரை ஜாயின் பண்ணி ஃபினிஷிங்காக வச்சுருக்கோம் அப்படிங்கிறத பாருங்கள். அதே மாதிரி இந்த ஷோல்டரையும் பாருங்கள், ரொம்ப நீட்டாக கரெக்டாக நம்ம ஸ்டிச்சிங் பண்ணி முடிச்சிட்டோம். அதற்கு பிறகு பாருங்கள் எந்த அளவுக்கு நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்பொழுதே தெரியும். இப்போ நம்ம கையை ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி பேக் தட்டையும் ஃப்ரண்ட்டு தட்டையும் ஒன்றாக இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணணும். ரெண்டுமே ஒன்றா இருக்குது. ஏன் இதை நம்ம செக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு தட்டு முன்ன பின்ன ஆயிடுச்சு அப்படின்னாலும் கை சேர்க்கும் பொழுது கையும் முன்ன பின்ன வந்துடும். அப்படி வராமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் ரெண்டுமே ஒன்றா இருக்கான்னு செக் பண்ணுறோம். ரெண்டுமே சேமாக கரெக்டாக இருக்குது. அதற்கு பிறகு ரெண்டு ஷோல்டரும் ஒரே அளவில் இருக்கான்னு செக் பண்ணுற பாருங்கள். ரெண்டு ஷோல்டருமே ஒரே அளவில் இருக்குது. முன்ன பின்ன வந்துருச்சு அப்படின்னா நம்ம அதை கட்டிங் பண்ணிடணும். கையை ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாத்தையுமே சரியாக நம்ம செக்கப் பண்ணிடணும். அடுத்து பாருங்கள், சென்டரில் நான் ஒரு மார்க் பண்ணுறேன். அடுத்து நம்ம முன்பகுதி குடஞ்ச பார்த்தீங்களா, அந்த இடத்துலையும் ஒரு மார்க் பண்ணிக்கிட்டோம். மார்க் பண்ணதுலேருந்து இப்போ நம்ம சென்டரில் மார்க் பண்ண இடத்தையும் ஷோல்டர்னுடைய ஜாயிண்ட் இடத்தையும் ஒன்றாக வச்சு சரியாக நம்ம சுருக்கம் இல்லாமல் எப்படி கையை ஜாயின் பண்ணுறோம் அப்படிங்கிறத கவனித்து பாருங்கள். இந்த இடத்துலையும் நான் சரியாக அரை இன்ச்சு தான் மார்க் பண்ணுறேன். நன்றாக கவனிங்க. இந்த அரை இன்ச்சு மார்க் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கையை கட்டிங் பண்ணும் பொழுதே அரை இன்ச்சு அளவுக்கு நம்ம விட்டு தான் கட்டிங் பண்ணோம். அந்த அரை இன்ச்சை தான் இப்போ நம்ம இந்த இடத்துல தச்சுக்கிட்டு இருக்கோம். அடுத்து பாருங்கள், ஷோல்டரையும் கையையும் ஒன்றாக வரக்கூடிய பகுதி வந்துருச்சு. அந்த பகுதியில் கையை இழுக்காமல் அப்படியே குளிர கொடுத்து குளிர கொடுத்து நான் தைக்கிறேன். நல்லா கவனிங்க.
கையை வந்து லூஸாக கொடுத்து தான் தைக்கிறேன். இப்போ நம்மளுக்கு ஷோல்ட்ரு ஜாயிண்ட்டும் கையினுடைய சென்ட்ரு பகுதியும் ஒன்றாக வந்துருச்சு. இப்படி வந்தால் மட்டும்தான் கையை வந்து முன் சைடும் இழுக்காது, பின் சைடும் இழுக்காது. இப்போ பாருங்கள், ஷோல்டருடைய அந்த சென்ட்ரு பகுதியிலையும் நான் மார்க் பண்ணுறேன், சரியாக அரை இன்ச்சு தான் இருக்குது. இதையெல்லாம் நம்ம சரியாக செக்கப் பண்ணணும். இது எல்லா ப்ளவுஸுக்கும் இப்படி தான் செக்கப் பண்ணணுமா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. கை முன்பகுதியிலையும் பின்பகுதியிலையும் யாருக்கு லூஸ் உழுகுதுன்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த பிரச்சனைகளை நம்ம சரியாக கரெக்டாக டீல் பண்ணி தைக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம முதல் கையை சரியான முறையில் தைச்சு முடிச்சிட்டோம். கையை ஜாயின் பண்ணும் பொழுது நான் திரும்ப திரும்ப சொல்கிறது, கையை இழுத்து ஜாயின் பண்ணாலே கையினுடைய அட்மாஸ்பியர் செட் ஆகவே ஆகாது. அதனால கையை வந்து நம்ம லூஸ் கொடுத்து லூஸ் கொடுத்து தான் தைக்கணும். இப்போ பாருங்கள், ரெண்டாவது கையை நான் ஜாயின் பண்ணுறேன். அதுலேயும் அரை இன்ச்சு நம்ம தையல் சரியாக போடுறோமான்னு செக் பண்ணிக்கிட்டேன், கரெக்டாக இருக்குது. இப்போ நான் அதே மாதிரி தைக்கிறேன். இரண்டு கையையும் ஒரே ப்ராசஸ் ஒரே அளவில் தான் நான் தைச்சிக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், எந்த அளவுக்கு சரியாக தைக்கிறோம் அப்படிங்கிறது கேமராவோட வியூவை மாற்றியும் உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம ஷோல்டரோடைய சென்றும் கையினுடைய சென்றும் இரண்டாவது கையிலையும் ரொம்ப பர்ஃபெக்டாக சரியாக வந்துருச்சு. கையை ஜாயின் பண்ணும் பொழுது வேகம் இல்லாமல் நிதானத்தோட சரியாக ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக கையினுடைய முன்பகுதியிலையும் பின்பகுதியிலையும் சுருக்கம் வரவே வராது. இப்போ நான் சொன்ன மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ பாருங்கள், கையினுடைய இரண்டாவது கையினுடைய கடைசி பகுதியிலையும் அரை இன்ச்சு இருக்கான்னு செக் பண்ணி தான் நான் தைக்கிறேன். பாருங்கள், இரண்டு கையையுமே இப்போ நம்ம கரெக்டான முறையில் ஜாயின் பண்ணி தச்சு முடிச்சிட்டோம். கையை ஜாயின் பண்ணியதற்கு பிறகு நம்ம சைடு தையல் போட்டு சைடு ஜாயின் பண்ண போகிறோம். ப்ளவுஸில் கையை நம்ம எந்த அளவுக்கு சரியாக கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணமோ அதே மாதிரி தான் சைடு ஜாயிண்ட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ பாருங்கள், ப்ளவுஸினுடைய கை லூசி எந்த அளவுக்கு இருக்கோ அதை நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். மார்க் பண்ணிக்கிட்டு அங்கேருந்து தைக்க ஆரம்பிக்கிறேன். தைக்கும் பொழுது நன்றாக ஒன்று கவனிங்க, எங்கேயுமே சுருக்கம் இல்லை. இப்போ நான் ஷோல்ட்ரு வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த ஷோல்ட்ரு பகுதியில் இருந்து அளவு ப்ளவுஸையும் அந்த ஷோல்டரோட ஷோல்டராக ஒன்றாக வச்சு ஹாம்கோலை வந்து நம்ம அளந்து பார்க்குறோம். ஹாம்கோலின் அளவு எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம். மார்க் பண்ணதுலேருந்து கையிலேருந்து அப்படியே நேராக வந்து ஹாம்கோல் வரைக்கும் தைக்க போகிறோம். அதற்கு நம்ம கை ஜாயின் பண்ண பாருங்கள், அதனுடைய இரண்டு தையலும் ஒன்றாக இருக்கான்னு சரியாக செக் பண்ணிக்கிறோன்னா இப்படி முன்ன பின்ன வரக்கூடாது, ஒரு கை மேலவும் ஒரு கை கீழவும் போயிடக்கூடாது. கட்டிங்கை நம்ம ரொம்ப தெளிவாக பண்ணியிருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த மாதிரி போகாது. அதே மாதிரி ஒரே அளவில் தான் நம்ம தச்சிருக்கோம். இப்போ நம்ம கரெக்டாக கொண்டு வந்து அந்த ஹாம்கோல் கிட்ட மார்க் பண்ணோம் பாருங்கள், அந்த இடத்துல நான் தையலை கொண்டு வந்து நிப்பாட்டிக்கிட்டேன். எந்த அளவுக்கு நேர தையல் போட்டிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அடுத்து நம்ம ஹாம்கோல்லேருந்து அந்த இடுப்பு பகுதிக்கு ஸ்ட்ரைட்டாக ஒரு தையலை போட்டுருவோம். தையல் என்பது சைடை பொறுத்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ரைட்டாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்கள் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, சைடு ஜாயிண்ட்டு நம்மளுக்கு சரியாகவே வர மாட்டேங்குது, அதற்கு ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதற்கு நான் தெளிவான எக்ஸ்பிளைனோட ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதோடைய லிங்க்கும் கீழே தர்றேன், போய் அதிலையும் பாருங்கள். இப்போ நம்ம முதல் கையில் என்ன ப்ராசஸில் என்ன அளவில் சரியாக தைச்சோமோ அதே அளவில் தான் ப்ளவுஸினுடைய இரண்டாவது சைடுலையும் தைக்க போகிறோம். கை சுருக்கத்துக்கும் சைடு தையலுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு தயவு செய்து கேட்காதீங்க. என்ன காரணம் அப்படின்னா ப்ளவுஸில் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று இடமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். சைடு தையலை நீங்கள் சரியாக தைச்சா மட்டும்தான் கையை சுருக்கம் வராமல் இருக்கும். கையை முறையாக கட்டிங் பண்ணி கையை சரியான அளவில் ஸ்டிச்சிங் பண்ணி சைடு தையலையும் இந்த மாதிரி எல்லாத்தையும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணால் மட்டும்தான் கையினுடைய முன்பகுதியிலையும் பின்பகுதியிலையும் சுருக்கம் ஏற்படவே ஏற்படாது. அடுத்து பாருங்கள், நம்ம சைடில் வந்து எந்த அளவுக்கு மார்க் பண்ணி தையல் போடுறோம்னு இதனுடைய தெளிவான எக்ஸ்பிளைன் தான் நான் நிறைய ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவுடைய லிங்க்கு உங்களுக்கு கீழே தந்திருக்கோம், அதையும் போய் பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக தையல் போட்டுக்கிட்டே இருக்கோம். உங்களுக்கு வந்து இந்த தையல் முடிஞ்சதற்கு பிறகு கையை நம்ம எப்படி முறையாக கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத தெளிவான முறையில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், ஹாம்கோல் சைடில் இரண்டு தையலும் ஒன்றாக தான் இருக்குது. இந்த மாதிரி நூல்கள்லாம் இருந்துச்சுன்னா கட் பண்ணி எடுத்துடணும். கட் பண்ணியதற்கு பிறகு பாருங்கள், ரெண்டு சைடையும் உங்கள்கிட்ட காட்டுறேன். ரெண்டு சைடையும் நம்ம ரொம்ப ரொம்ப முறையாக சரியாக தச்சிருக்கோம். அது உங்களுக்கே தெரியும்னு நான் நினைக்கிறேன். இப்போ நம்ம இதனுடைய எக்ஸ்பிளைனை பார்த்துடலாம். ப்ளவுஸை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக தச்சு முடிச்சிட்டோம். தச்சு முடித்ததற்கு பிறகு பாருங்கள், உங்களுக்கு நான் ஒரு டீட்டெயில் எக்ஸ்பிளைன் கொடுக்குறேன். எந்த இடத்துலையும் நம்ம தச்ச இடத்துல சுருக்கம் இருக்காது பாருங்களேன். ரொம்ப சரியாக ஃபினிஷிங்காக தச்சிருப்போம், எங்கேயுமே சுருக்கம் இருக்காது. அதே மாதிரி பின்னாடியும் நான் உங்களுக்கு திருப்பி காமிக்கிறேன். பின்னாடி திருப்பி காட்டும் பொழுது எங்கேயுமே தச்ச இடத்துல நம்மளுக்கு சுருக்கம் வந்திருக்காது. பாருங்கள், எந்த அளவுக்கு நம்ம சரியாக கையை ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியுதா? இப்போ நான் உங்களுக்கு தெளிவாக ஒரு டீட்டெயிலாக ஒரு எக்ஸ்பிளைன் கொடுக்குறேன். இந்த எக்ஸ்பிளைன் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கமாண்டில் சொல்லுங்கள். கையை பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ரைட்டாக தைச்சிருக்கோம். ஸ்ட்ரைட்டாக தைச்சதற்கு பிறகு இப்போ நான் இந்த விரலை வச்சு மடிக்கிறேன் பாருங்கள். அந்த இடத்துல துணி வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது பாருங்களேன். இந்த இடத்துல கீழ் பகுதியில் எக்ஸ்ட்ரா இருக்கா? இது ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இப்போ நான் கையை மேலே தூக்குறாங்க, அவங்க ப்ளவுஸை போட்டு அவங்க கையை மேலே தூக்கும் பொழுது இந்த இடம் அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகுதா? ப்ளவுஸு மட்டும், அதாவது ப்ளவுஸினுடைய கை மட்டும்தான் அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகும், ப்ளவுஸு தூக்கவே தூக்காது. அந்த இடத்துல நம்மளுக்கு துணி கேப்பு கிடைக்கல அப்படின்னா, இப்போ நான் விரலை வச்சுருக்கேன் பாருங்களேன், இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கையை அவங்க தூக்கும் பொழுது ப்ளவுஸினுடைய சைடும் சேர்ந்து தூக்கும். அதனால தான் நம்மளுடைய கட்டிங் மெத்தடை நம்ம எந்த அளவுக்கு சரியாக பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். கை மட்டும்தான் அட்ஜஸ்ட்மெண்ட்டாக ஆகணுமே தவிர சைடில் ப்ளவுஸும் தூக்கிட்டு வரக்கூடாது. அந்த மாதிரி நம்ம கட்டிங் செய்து ஸ்டிச்சிங் பண்ணணும் அப்படின்னா எங்கேயுமே சுருக்கமும் வராது, கையும் ஃபிட்டிங் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் தச்ச இடத்துல, இப்போ நான் தச்ச பகுதியில் பாருங்களேன், எங்கேயுமே சுருக்கம் இருக்காது. இப்போ நம்ம நியூ ஃபேஷனில் பார்த்த மெத்தடு மாதிரி ப்ளவுஸினுடைய கையை கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சுருக்கம் வரவே வராது.
அடுத்த தோழர்களே, சுடிதாருடைய கையை சுருக்கம் வராமல் எப்படி கட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறோம்.
ஃபோல்டிங் பகுதி நம்ம பக்கத்து இருக்குது, ஓப்பன் பகுதி நம்மளுடைய ஆப்போசிட் பக்கத்து இருக்குது. இதை அப்படியே நான்காக மடித்து நான் போட்டுக்கிட்டேன். கையினுடைய உயரம் இவங்களுக்கு எல்போ ஸ்லீவ் கேட்டிருந்தாங்க. எல்போ ஸ்லீவ் அப்படின்னா சரியாக 10 இன்ச்சு. அதற்கு முதல்ல நம்ம கீழே கோடு போட்டுக்கிடுவோம். ஏன்னா அதை மடித்து தைக்கிறதுக்கு உண்டான கோடு நம்ம கீழே போட்டுக்கிறணும். இந்த இடத்துல மார்க் பண்ணக்கூடிய இது வந்து உங்களுக்கு தெரியாது. காரணம் என்ன அப்படின்னா, நான் எல்லா கலர் டிஸ்கட்டையும் போட்டு பார்த்துட்டோம், அதனால் எந்த கலரும் உங்களுக்கு தெரியாது. ஒரு அப்ராக்சிமேட்டாக கணக்கு சொல்கிறேன், நீங்கள் கவனிச்சுக்கோங்க. கையினுடைய உயரம் 10 இன்ச்சு, அரை இன்ச்சு சேர்த்து வச்சு நம்ம சரியாக 10.5 இன்ச்சில் மார்க் பண்ணுறோம். மார்க் பண்ணியதற்கு பிறகு கோடு போடுறோம் பாருங்கள். இந்த கிளாத்தில் கோடு போடுறதுமே ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா அப்படியே வலு வலுன்னு வழுக்கிக்கிட்டே வந்துச்சு. இப்போ நம்ம அந்த மேல் கோட்டிலேருந்து கீழே வந்து 2.5 இன்ச்சில் மார்க் பண்ணுறோம். நல்லா கவனித்து பாருங்கள். மேல் கோட்டிலேருந்து கீழே கோடு வந்து நம்ம 2.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிட்டோம். மார்க் பண்ண இடத்துல அங்கேயும் நம்ம ஒரு கோடு போட்டு முடிச்சுக்கிட்டோம். அடுத்து கையினுடைய அகலம், அதாவது கையினுடைய லூஸு அவங்களுக்கு வந்து 10 இன்ச்சு. 10 இன்ச்சில் பாதி சரியாக 5 இன்ச்சில் நம்ம மார்க் பண்ணுறோம். அடுத்து தைக்கிறதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா 1 இன்ச்சு 6 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிட்டோம். மார்க் பண்ணி முடித்தோன்னே இப்போ நம்ம அங்கேருந்து அப்படியே கிராஸாக சரியாக ஒரு கோடு போட்டுக்கிறோம் பாருங்கள். அதே மாதிரி 6 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணோம்ல, அங்கேருந்தும் கிராஸாக ஒரு கோடு போட்டுக்கிறோம். ஏன் அந்த கோடு போடுறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தைக்கிறதுக்கு உண்டான துணியை உள்ளே நம்ம எக்ஸ்ட்ரா விடணும்ல, அதுதான் அந்த 6 இன்ச்சு கோடு. நம்ம எவ்வளோ தான் கோடு போட்டு உங்களுக்கு காமிச்சாலும் அந்த மார்க்கு தெரிய போகிறதில்ல. ஏன்னா அந்த கிளாத்தினுடைய அந்த கலர் அந்த மாதிரி. இப்போ நம்ம 2 இன்ச்சு இந்த இடத்துல மார்க் பண்ணுறோம் பாருங்களேன். இந்த 2 இன்ச்சு எங்கே மார்க் பண்ணுறோம்னா, 10.5 இன்ச்சு மார்க் பண்ணோம்ல மேல் கோடு, அந்த இடத்துலேருந்து நான் 2 இன்ச்சு மார்க் பண்ணி கரெக்டாக கையை சேஃபாக வரைஞ்சிக்கிட்டேன். உங்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை, இருந்தாலும் கட்டிங் பண்ணதற்கு பிறகு உங்களுக்கு நன்றாக தெரியும். இப்போ பாருங்கள், நம்ம கையை கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். அதே மாதிரி கீழ்ப்பகுதியிலையும் நம்ம கையை கட்டிங் பண்ணுறோம். அதே மாதிரி இந்த பக்கத்து சைடுலையும் நம்ம கையை கட்டிங் பண்ணுறோம் பாருங்கள். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு சேஃபாக கை வந்திருக்குன்னு தெரியுதா? அடுத்து நம்ம கையினுடைய சென்ட்ரு பகுதியில் ஒரு அர்க்காத் பண்ணிக்கிடுவோம். அடுத்து நம்ம கை கீழே மடிக்கிறோம் தெரியுமா, அந்த இடத்துலையும் ஒரு அர்க்காத் பண்ணிக்கிட்டோம். கை எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும்.
இப்போ நான் சொன்ன மெத்தடில் சுடிதார் கையையும் ப்ளவுஸு கையையும் நீங்கள் கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக சுருக்கம் வரவே வராது.